வணக்கம் மக்களே. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் இந்தியா எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறக்காக நமது இந்தியாவோட முதல் பிரதமர், பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேருவால் உருவாக்கப்பட்ட திட்டம் தான் ஐந்தாண்டு திட்டங்கள்னு பேர். பிளானிங் கமிஷன் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் ஒரு திட்டத்தை உருவாக்கணும், அதை வந்து அடைகிறதுக்கு ஒரு கோல் மாதிரி அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற உருவாக்கப்பட்டதான் வந்து பிளானிங் கமிஷன். அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஃபைவ் இயர் பிளான் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. நீங்கள் வரலாறு படித்தவங்க ஜிகேக்கெலாம் தெரியும். அதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு ஒரு குறிப்பிட்ட டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணப்படும். இப்போ வந்து முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி பசுமை புரட்சியெல்லாம் ஏற்பட்டு இந்தியாவில் வந்து வறுமை வந்து முற்றிலும் ஒழிக்கப்பட்டது, ஓரளவுக்கு ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் நம்மளுடைய சொத்துக்கள்லாம் இந்தியாவோட வளத்தெல்லாம் அடிச்சுட்டு போனதுனால கிட்டத்தட்ட எழுபது சதவீத மக்கள் வந்து வறுமையின் பிடியில் இருந்தாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தாங்க. அப்போ அதில் வந்து நம்ம வந்து முதல்ல வந்து இந்த வறுமையை ஒழிக்கணும், அதுக்கு வந்து விவசாயத்தை பெருக்கணும். அதுபோல் இந்தியா வந்து ஒரு வேளாண் சார்ந்த நாடு அப்படிங்கிறனால முதல் ஐந்தாண்டு திட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் அந்த ஐந்தாண்டு திட்டத்தில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வே விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அதில் தான் வந்து வே வெவ்வேறு வகையான ஹைப்ரிடு வெரைட்டிஸ் அந்த சீடெல்லாம் வந்து விதைகள்லாம் உருவாக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா முழு முழுவதும் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ், பெரிய பெரிய கனரக தொழிற்சாலைகள்லாம் உருவாக்கப்பட்டதுக்கு தான் ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். அதனால இந்தியாவில் வந்து இந்தியா முழுவதும் நிறைய இண்டஸ்ட்ரீஸ்லாம் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஐசிஎஃப், அதே மாதிரி வந்து B H L, Bharat heavy electrical limited, இந்த மாதிரி நிறையா இண்டஸ்ட்ரீஸ்லாம் உருவாக்கப்பட்டது இந்த ரெண்டாயிரம் ஐந்தாண்டு திட்டம். இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டங்களும் உருவாக்கப்பட்டது. இந்திரா காந்தி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்து வறுமையை ஒழிப்போம், கரீப் கட்டாவோ அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. நரசிம்மராவ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து எல்பிஜி என்று அழைக்கக்கூடிய தாராளமயம், உலகமயம், தனியார் மயம், அதாவது லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன் அப்படிங்கிற பல திட்டங்கள்லாம் கொண்டு வந்து இன்றைக்கி வந்து இந்தியா வந்து மன்மோகன் சிங் அப்போ வந்து நிதியமைச்சராக இருந்தார். ஒரு இந்தியா வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கப்பட்டது வந்து இந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு. இதுதான் வந்து இந்தியாவோட ஐந்தாண்டு திட்டங்களோட ஒரு சிறிய வரலாறுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துலேயும் ஒரு ஒரு வகையான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ராஜீவ்காந்தி இருக்கையில் தான் வந்து புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்லாம் கொண்டு கொண்டு வரப்பட்டு அவர் வந்து ஒரு சிறப்பான ஒரு இதை கொண்டு வந்தார். ஸோ ஒவ்வொரு பிரைம் மினிஸ்டர்ஸுமே இந்தியாவில் வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் மூலம் பல புதிய திட்டங்களை கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக வெற்றி பெற்று முதல்ல இவர் பிரதமராக மோடி பதவியேற்றதுக்கப்புறம் இந்த ஐந்தாண்டு திட்டத்தை மாற்றிட்டு அவர் வந்து என்ன செய்யறதுன்னா என்ஐடிஏ நிதி அப்படின்னு சொல்லி மாற்றினார். பிளானிங் கமிஷன் அப்படிங்கிற கான்செப்டே மாற்றிட்டு நிதி அப்படிங்கிறத கொண்டு வந்தார். ஐந்தாண்டு திட்டத்துலேயே வந்து அந்த ஃபைவ் இயர் பிளானுக்கு வந்து என்டிசி அப்படின்னு தேசிய வளர்ச்சி குழு, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து இந்தியாவில் உள்ள அத்தனை மாநில முதல்வர்கள் வந்து அதில் உறுப்பினராக இருப்பாங்க. அது தலைவராக வந்து சேர்மன், பிளானிங் கமிஷனோட சேர்மன் வந்து பிரைம் மினிஸ்டர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் அதே மாதிரி வந்து என்டிசி, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் இதெல்லாம் மாற்றிட்டு அதை வந்து நிதி அப்படின்னு சொல்லி என்ஐடிஏ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. National Institute for Transforming India அப்படிங்கிறதான் வந்து என்ஐடிஏ.
அது வந்து ஒவ்வொரு ஆண்டும் கூட பண்ண கூட்டு அது பிரைம் மினிஸ்டர் தலைமையில் இந்தியாவில் உள்ள அத்தனை யூனியன் டெரிட்டரி, அதே மாதிரி எல்லா மாநில முதல்வர்களுமே வந்து அதில் கலந்துக்கிட்டு தங்களுக்கு தேவையான கோரிக்கையில் இது பண்ணுவாங்க. அதில் நேற்றுக்கு வந்து டெல்லியில் நடந்திருக்கு. அதில் நமது பிரைம் மினிஸ்டர்லாம் கூட பேசினார், இந்தியாவோட அந்த ஒன் ட்ரில்லியன் அந்த கனவை வந்து நீட்டிக்கிறதுக்கு எல்லோரும் ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதில் நமது முதல்வர் கூட, தமிழ்நாடு முதல்வர் கூட அதில் கலந்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கூட்டத்தில் நிதிக்கு வந்து ஒரு தலைவர் இருப்பார், சே சேர்மன் மாதிரி அந்த நிதிக்கு அவர் வந்து ஒரு அட்வைசர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த தலைவர் அவர் வந்து என்ன பேட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னா, இந்தியாவோட பொருளாதாரம் முதல் டாப் ஃபைவ்ல நான்காவது இடத்துக்கு வந்துருச்சு. அதாவது முதல் இந்தியாவில் வந்து உலகத்தில் வந்து பொருளாதாரத்தில் ஃபஸ்ட்டு வந்து அமெரிக்கா, ரெண்டாவது சைனா, மூணாவது வந்து ஜெர்மனி, நாலாவது ஜப்பான், ஐந்தாவது இந்தியா. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்தியா வந்து தொடர்ந்து இந்த ஆறு சதவீத பொருளாதார வளர்ச்சியை வந்து அடைகிறதுனால இந்தியா வந்து ஜப்பானை பின்தள்ளி நான்காவது இடத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்தியா வந்து உலக பொருளாதாரத்தில் நான்காவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து சுப்பிரமணியன் அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் தான் நிதியோட தலைவர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த அவர் வந்து அடுத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, விரைவில் மூன்றாவது இடமான ஜெர்மனியை தள்ளிவிட்டு இந்தியா வந்து டாப் த்ரீக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு இது. ஒவ்வொரு இந்தியனுமே இது வந்து பெருமைப்படணும், பறைசாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது கூட நம்ம வந்து வரவேற்போம். அதில் சில கருத்துக்கள்லாம் இருக்குது. இது எப்படி அடைய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளை காட்டிலும் இப்போ ஜப்பான், ஜெர்மனிலாம் வந்து நம்மளை காட்டிலும் அந்தளவுக்கு ஒரு பொருளாதாரத்தில் வலிமை மிகுந்த நாடுகள் கிடையாது. அதனால் நம்ம வந்து அதை ஈஸியாக முந்தி முன்னாடி வந்துடலாம்னு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு மேலே இருக்கிற அமெரிக்காவோ சைனாவோ நம்மளை காட்டிலும் இராணுவத்துலேயுமே சரி பொருளாதாரத்துலையுமே நம்மளை காட்டிலும் வலிமையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லேருந்து வலிமையான ஒரு நாடுன்னு சொல்லி சொல்லலாம். குறிப்பாக ஜப்பான் வந்து நம்மளோட பொருளாதாரத்தில் எட்டு மடங்கு அதிகம் சொல்லி சொல்லுவாங்க. சைனா வந்து நம்மளை காட்டிலும் ஐந்து மடங்கு பொருளாதாரத்தில் வலிமை மிகுந்த நாடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதை வந்து எப்படி இந்தியா இது பண்ண போகுது, பீட் பண்ணி டாப் த்ரீக்கு வரப்போகுது அல்லது டாப் ஒன்றுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார், விரைவில் இந்தியா வந்து உலகத்தின் பொருளாதார வல்லரசில் முதல் நாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சுப்பிரமணியன் அவர் சொல்கிறாரு. இது வந்து இன்றைக்கி இந்தியா வந்து டாப் ஃபோரில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு வரவேற்கத்தக்க இதாக இருந்தால் கூட, ஆனால் இந்தியாவோட ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ நம்ம மேலே உள்ள அமெரிக்காவிலேயோ சைனாலேயோ பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் அந்த அளவுக்கு இருக்காது. ஏற்றத்தாழ்வுனா வந்து பணக்காரன் ஏழை அந்த விகிதம் வந்து அதிகமாக இருக்காது. ஆனால் இந்தியாவில் வந்து கடந்த ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாக இந்த gap between top and lower, அதாவது அடித்தட்டு மக்களுக்கும் பணக்காரனுக்கும் உள்ள அந்த இது வந்து அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தரமான சாலைகள் இருக்கும், பெரிய பெரிய வானுயர்ந்த கட்டடங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வரும். அந்த ஆற்றுல ஆற்றோட கரையில் ஏழைகள் வந்து குடிசை போட்டு வாழ்வாங்க. இது வந்து அமெரிக்காலேயோ அல்லது சைனாலேயோ இருக்காது. ஸோ இதை வந்து அந்த disparity between rich and poor அப்படிங்கிறத ஒழிக்கணும். அதுதான் வந்து உண்மையான வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் போக பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி நமக்கு மேலே உள்ள அந்த நாடுகள்லாம் வந்து நம்மளை காட்டில் பொருளாதாரத்தில் இதாக இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவோட பாப்புலேஷன் ஒரு நூற்றி நாற்பது கோடி அப்படின்னா கூட நூற்றி இருபது கோடி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து குறைந்த வருமானம் உள்ளவங்க, லோயர் இன்கம் அந்த லெவலில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி வந்து மிடில் கிளாஸ் பீப்புள் என்று அழைக்கக்கூடிய நடுத்தர மக்களுடைய எண்ணிக்கை வந்து ஆறு புள்ளி ஆறு கோடி தான் அதுவும் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அப்பர் மிடில் கிளாஸோட மக்களுடைய மக்கள் தொகை வந்து ஒன்று புள்ளி நாலு கோடி அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதாவது உயர்தட்டு மக்கள், அதாவது அப்போ அதாவது ஹை ரிச் ஹை கிளாஸ் அப்படிங்கிற மக்களோட அவங்களுடைய பாப்புலேஷன் வந்து வெறும் இருபது லட்சம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி ஆட்சியாளர்கள் எல்லாருமே வந்து இப்போ எதிர்கட்சிகள்லாம் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த அரசாங்கம் அரசு செயல்படுறது எல்லாமே வந்து அந்த உயர்தட்டு மக்களுக்கு தான் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த உயர்தட்டு மக்களுடைய ரேசியோ வந்து பார்த்திங்கன்னா வெறும் இருபது லட்சம் தான், ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது அவங்ககிட்ட. ஆனால் இந்தியாவோட ஒட்டுமொத்த சொத்தோட மதிப்பு தொண்ணூறு பர்சன்டேஜ் அவங்கள தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த அந்த இருபது லட்சம் எங்கே இருக்குது, இந்த நூற்றி இருபது கோடி எங்கே இருக்குது, இந்த இடைப்பட்ட கேப்பை வந்து ஒழிக்கணும். ஒரு நாடு வளர்ச்சி அப்படிங்கிறது ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அமெரிக்கா பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மேக்ஸிமம் இன்கம் பேரிட்டி இருக்காது, வறுமை அந்த அளவுக்கு இருக்காது, ஏற்றத்தாழ்வுகள் கம்மி இருக்கும், இல்லாமலாம் சொல்லல, கம்மியாக இருக்கும். அதே தான் சைனாலையும். ஆனால் இந்தியா பொறுத்த மட்டும் அப்படி கிடையாது. ஒருத்தர் ஆடி காரில் போய்க்கிருப்பார், ஆனால் ஒருத்தர் வந்து சைக்கிள்லேயும் போய்க்கிருப்பார். ஆனால் அமெரிக்காவில் பிச்சைக்காரன் கூட வந்து எப்படி இருப்பான் அப்படின்னா அவனுடைய வருமானமும் சரி அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த டிஸ்பாரிட்டிலாம் ஒழித்தா தான் வந்து இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் போக இந்தியா பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து ஒன் தேர்டு நாற்பது லட்சம் மக்கள் வந்து மூன்று வேளை உணவில் ஒரு வேளை உணவு தான் உண்றாகும் அப்படின்னு. இன்னும் வந்து ஒன் தேர்டு மக்கள் வந்து மூன்றில் ஒரு பங்கு மக்கள் வந்து இரவு உணவு இல்லாமல் தான் வந்து படுக்கைக்கு செல்கிறாங்க அப்படிங்கிற டேட்டாலாம் நிறையா இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட உள்ள அந்த இன்கம் பேரிட்டி இன்கம் பேரிட்டி அப்படிங்கிறதான் அந்த அது அதாவது இன்கம் இதுக்குள்ள இடைப்பாடு வேறுபாடு. அதே மாதிரி இதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து பல சட்டங்கள்லாம் கொண்டு வருதுங்க. Black money act, FERA act, FEMA act, இந்த மாதிரி பல சட்டங்கள்லாம் கொண்டு வந்தால் கூட ஆனால் இதை வந்து தடுக்க முடியல. இப்போ அமெரிக்காலலாம் வந்து சட்டத்தை மீறினீங்கன்னா கடுமையான சட்டங்கள் தண்டனைகள்லாம் கொடுக்கப்படும், அவருடைய சொத்துக்கள் பறிமுதல் படும். ஆனால் இந்தியா பொறுத்த மட்டும் அப்படி கிடையாது. குறிப்பாக வந்து இந்தியாவில் அதிகமாக ஊழல் பண்ணுறது அரசியல்வாதிகள் தான் இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கலைஞ்சாதான் வந்து இந்தியா வந்து ஒரு நல்ல வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க முடியும். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து படித்த இளைஞர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு போகிறது தான் அவங்க இலக்காகவே இருக்குது. குறிப்பாக ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, அந்த மாதிரி கனடா போன்ற நாடுகளுக்கு தான் போகிறோம். இது வந்து அறிவு வந்து வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுகிறது. அப்போ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு வந்து அரசாங்கம் வந்து என்ன செய்யணும், நடவடிக்கை எடுக்கணும். பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸு கல்விக்கு வந்து இந்தியாவில் கொண்டு வரணும். அமெரிக்காலலாம் வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி வந்து ரொம்ப ஈஸியாக படிக்கலாம். இப்போ நான் வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இந்த காலேஜில், இந்த ஸ்கூல், இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கணும் அப்படின்னா ஈஸியாக படிச்சிடலாம். ஆனால் இந்தியா பொறுத்த மட்டும் அப்படி கிடையவே கிடையாது. இந்தியாவில் எல்லாத்துக்கும் பல வகையான தடைகள் இருக்குது. அதுவும் போக ரேட்டுமே கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்வியோட விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனாலே வந்து ஒரு உயர்தட்டு மக்கள் வந்து கீழ்நிலையில் உள்ள மக்கள் வந்து உயர்தட்டை ரீச் பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த டிஸ்பாரிட்டிங்கிறது கல்வியிலே இருக்குது. சமச்சீர் கல்வின்னு பேரில் சொன்னால் கூட இன்றைக்கி சிபிஎஸ்சியில் படிக்கக்கூடிய மாணவனுக்கு அறிவுத்திறனுக்கும் மெட்ரிகுலேஷனில் படிக்கக்கூடிய மாணவங்க அறிவுத்திறனுக்கும் அதே சமயத்தில் ஒரு க அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனுக்கு அறிவுத்திறனுக்கும் நிறைய வேற்று வேற்றுமை இருக்குது. அதே சமயத்தில் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அமெ அமெரிக்காவோட அதிபருடைய பையனும் சரி, அங்கே கூலி வேலை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு கடைநிலை ஊழியரோட பையனும் ஒரே வகுப்பில் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு கல்வியும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் மற்றதெல்லாம் அமெரிக்காவை பாருங்கள், கனடாவை பாருங்கள், இங்கிலாந்தை பாருங்கள்னு சொல்கிறோம். கல்வியில் தான் வந்து இந்தியாவில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் அது அதிகரிக்கப்படுகிறது. இங்கே சிபிஎஸ்சி கல்விக்கு ஒரு பாடத்திட்ட முறை, மெட்ரிகுலேஷனுக்கு ஒரு பாடத்திட்ட முறை, அதே மாதிரி அரசு பள்ளிக்கு ஒரு கா பாடத்திட்ட முறை. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே காடு எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நாம் வந்து நமது அரசியல்வாதிகள் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே பாடத்திட்டத்தை நம்மளால் அமுல்படுத்த முடியல. முதல் பக்கத்தை திறத்தோம்னா ஒரு பாடத்தில் ஒன்றாம் கிளாஸ் மாணவன், ஒன்றாவது படிக்கிற மாணவன் முதல் பக்கத்தை திறந்தால் அவன் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே பாடத்தை படிக்கிற மாதிரி கொண்டு வரணும். அதான் ஆனால் நம்ம அதை செய்கிறதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் உள்ள படிக்கிறக்கூடிய மாணவன் அவன் ஒன்று படிப்பான், கேரளாவில் படிக்கிறான் அவன் ஒன்று படிப்பான். தமிழ்நாட்டு மாணவர்களுடைய அந்த தமிழர்களுடைய வரலாறை நார்த் இந்தியர்கள், வட இந்தியர்கள் படிக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் வட இந்தியர்களுடைய இதெல்லாம் நாம் படிப்போம். இதுதான் வந்து கல்வியில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு. ஒரு சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு அகற்றி அகற்றுறது இந்த கல்வியில் தான் இருக்குது. இந்த கல்வியை வந்து ஈக்குவலாக எல்லாத்தையுமே கொடுத்தா கண்டிப்பாக இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இருக்காது. அல்லது இந்த மாதிரி நம்ம வந்து சொல்லிக்கலாம், டாப் த்ரீ டாப் ஃபோர்லாம் ரீச் பண்ணிட்டோம், டாப் ஒன்னே கூட ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா கூட அது வந்து ஒரு வளர்ச்சியாக இருக்காது, அது வந்து வீக்கமாகவே இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.